இன்ஃப்ளூயன்சர்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு முதல்ல என்ன அர்த்தம்? முதல்ல சும்மா இருங்கங்க, அதை தானேங்க சொல்றாரு அவருமே.
கோமாளின்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
இங்க எல்லாமே ஒரு தரப்புல நாங்க எங்க திறமையை வச்சு தான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்கோம். அதை வச்சு தான் இன்னைக்கு நாங்க ஒரு அடையாளமா உருவாகியிருக்கோம். எங்க அடையாளம் ஒரு இடத்துல உங்களுக்கு பிரச்சனையா இருக்கான்னு கேக்குறாங்க.
அதாண்ணா.
இவங்களோட அடையாளம் உங்களுக்கு இந்த சமூகத்துல ஒரு பிரச்சனையா இருக்கா? அதாவது அடையாளம் நான் சொல்றது, இன்னைக்கு இவங்கெல்லாம் பிரபலமாயிருக்காங்க, ஓகேங்களா? இவங்களோட வளர்ச்சியினால இவங்க இன்னைக்கு பிரபலமாயிருக்காங்க. அதன் மூலியமாக நான் வந்து காலேஜுக்கு போறேன், நான் அதன் மூலியமாக எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, எனக்கு சொசைட்டில ஒரு வந்து ஒரு மரியாதை கிடைக்குது, பணம் புகழ் எல்லாம் கிடைக்குது இல்லையா? அது இந்த சமூகத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதா இல்ல உங்களுக்கு என்ன மாதிரியான டிஸ்டர்ப் ஏற்படுத்துது? ஏன்னா நீங்க
சார்
சார் இன்னைக்கு
சமூகத்தோட பிரதிபலிப்பா இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்ல.
வணக்கம் அண்ணா.
சார் இப்போ எஜுகேஷன் எடுக்கும்போது ஒரு ரெண்டு டிகிரியோ இல்லை மூணு டிகிரியோ படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஐயோ! இருண்ணா. அண்ணா ஒரு
அவங்க இவங்கள பார்க்கும்போது இவங்களும் டிகிரி படிச்சிருக்காங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் பார்க்கும்போது நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோமே, இங்கே வேலை செய்கிறோமே, ஆனால் நம்மளுக்கு வளா வராத வளர்ச்சி இவங்களுக்கு வருதே அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா டிகிரி எல்லாமே வந்துட்டு ஜஸ்ட் பேப்பர் மாதிரி ஆயிடுச்சு. யாருக்கும் இம்பார்ட்டன்ஸே தெரியறதில்ல. இவங்க யாரும் எஜுகேஷன் பற்றி பேசுறதில்ல. நீங்கள் படிங்கன்னு யாரும் சொல்றது கிடையாது. அவங்களோட வளர்ச்சியை மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர குழந்தைங்களோடதோ இல்லை எதிர்காலத்தையோ பற்றி பேசுறது இல்ல. குடும்பம்னு எடுத்தாங்கன்னா குடும்பத்துல இவங்க சோசியல் மீடியாவால டைம் ஸ்பெண்டிங் தான் அதிகமாகுது. அம்மாவோ பசங்களோ வந்து உட்காந்து பேசுறது கிடையாது. இவங்களோட கண்டென்ட்டை தான் பார்த்துட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து சரியா வளர்த்தா இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். இவங்க க- சரியான கண்டென்ட் கொடுத்தா அவங்க ஏன் இது பண்ணணும்?
அதை மட்டும் சொல்லிடுறேன்டா.
இப்போ பேரண்டிங்கும் சோசியல் மீடியாவால வந்து தப்பா போகுது. இவங்களோட பர்பஸ் என்னன்னு அவங்களுக்கே தெரியல. எல்லாரும் ஒரு ஆக்சிடென்ட்டா தான் உள்ள வராங்களே தவிர இந்த பர்பஸ் தான் நான் நான் வந்து சொ சொசைட்டிக்கு இதுதான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரிலாம் யாருமே வரல.
இந்த பிரபலங்கள் வந்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு எடுத்துக்காட்டா, ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்ட ஒரு பையன் நெய்யாகுமா வேப்ப எண்ணெய் மெய்யாகுமான்னு பாடி ட்ரெண்ட் ஆகுறான். அதை பார்க்குற இன்னொரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நம்மளும் ஸ்கூல் யூனிஃபார்மில் இதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்தா ட்ரெண்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுது. இன்னொன்று, இன்னைக்கு கல்யாணம் புதுசாக கல்யாணம் ஆகிற எத்தனை பேர் நம்ம கப்புள் விளாக் ஆரம்பிச்சா நம்ம வந்து ட்ரெண்ட் ஆயிடலாம், நம்ம சைடாக ஒரு பேசிவ் இன்கம் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு மன பிரம்மைக்கு அந்த தாக்கத்தை தான் இந்த பிரபலம் ஏற்படுத்தி இருக்கிறது.
செலிப்ரிட்டின்ற பேர்ல இவங்க இவங்க பண்றது வந்து முதல்ல எனக்கு தெரிஞ்சு என்னோட மொழியை முதல்ல சிதைக்கிறாங்க.
ஆ, தரேன்.
அது எனக்கு பெரிய மன வருத்தம் இருக்குது அதில். ஏன்னா
மொழியை சிதைக்கிறாங்கன்னா எந்த வகையிலமா?
மொழியை வந்து அதாவது நீ ஒன்று தமிழ்லேயே பேசுங்க, தமிழை பேசாமல் தமிழில் சேர்த்து சேர்த்து தமிங்கிலீஷ்ன்ற மாதிரி பேசுறது, ஆங்கிலத்தோட தொடர்புபடுத்தி பேசுறது, எல்லாருமே அதை பண்ணுறாங்க. யாராவது ஒருத்தராவது அதை பற்றி கவனம் எடுத்து பண்ண மாட்டேங்கிறாங்க, மொழியை சிதைக்கிறாங்க. ரெண்டாவது, என்னோட உணவு முறையை சிதைக்கிறாங்க. நள்ளிரவில் நான் சாப்பாடு தேடி போகிறேன் பாரு, பிரியாணி சாப்பிட்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் நடுராத்திரியில் சாப்பிட்றது, அது வந்து நம்மளோட இதுக்கு உடல் உடல் ரீதியாக நமக்கு அது ஒத்து வராத ஒரு விஷயம். இவங்க இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற மாதிரி ஆப்போசிட் சைடு பேசிட்டு இருக்கிறாங்க. அது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பிரதிநிதியாக தான் வந்து உட்காந்துருக்கிறீங்க, சமூக ஊடகங்களோட பிரதிநிதியாக இருக்கிறீங்க. உங்களை யாரையும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் பேச போகிறது கிடையாது. ஏன்னா இந்த சமூக ஊடகத்தில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் நல்லவங்களா இருக்கிற நீங்கள் இருங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. நீங்கள் இதன் மூலமாக அறம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் சின்ன வயசுலேருந்து உள்ளவங்களை இன்ஃப்ளூயன்சர்னு சொல்கிறீங்களே, அதுக்கு முதல்ல என்ன அர்த்தம்? முதல்ல ஆளுமை. ஒரு ஆளுமைனா என்னன்னா, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வர்றாங்கன்னா அவங்கள நீங்கள் வழி நடத்தி கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு நீங்கள் என்ன அறம் சார்ந்து செய்கிறீங்கன்னு முதல்ல சொல்லுங்கள். தன்னலம் இல்லாமல் பிறர் நலத்தை மட்டுமே வச்சு இங்கே எத்தனை பேர் நீங்கள் இந்த யூடியூப் சேனலை சரி இருங்க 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 நான் பேசிடுறேன்.
இங்க இருக்கிற எல்லாருமே ஒரு ஒரு திறமையும் காட்டி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சேனல் வச்சு நடத்திக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. சார் கேட்டிருக்காரு, சமூக ஊடகங்கள் எப்படி வந்து உங்களை பாதிக்குதுன்னு கேட்டிருக்காரு. நான் சொல்கிறேன் சார் எப்படின்னு. அது தனிப்பட்ட முறையிலையும் சரி, தனிப்பட்ட அதாவது ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு தனியார் ஊடகமாக இருந்தாலும் சரி, எந்த அளவு பாதிக்கின்றதுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன் சார். ஒருத்தர் வந்து நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை, ஏன்னா ஒருத்தரை வச்சு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறத அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, இம்ப்ரூவ்மெண்ட் நினச்சிக்கிட்டு தான் கோமாளிங்கிறதையே அடுத் அடுத்தவங்களையும் கோமாளி ஆக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. தான் மட்டும் கோமாளி இல்லை, எல்லாருமே நீங்கள் கோமாளி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
கோமாளின்னு எப்படி அவங்க மீன் பண்றாங்க?
அதனால இருங்க, பேசாம இருங்கங்க, சும்மா இருங்கங்க.
கோமாளினா யாரு? கோமாளின்னு எப்படி ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாங்க? ஐயோ, கோமாளின்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
அதை தானேங்க சொல்றாரு அவருமே, அதை தானே நீங்களும் சொல்றீங்க.
பா, உன் டைம் முடிஞ்சு அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி பேசுங்க.
பேசி முடிச்சாரு. நீங்க ஒரு ஆள் மட்டுமே பேசுறது கிடையாது பிளாட்ஃபார்ம், சரியா? தனி நபரை எப்படி பாதிக்கிறாங்கன்றதுக்கு நான் சொல்றேன் சார். ஒருத்தர் வந்து ஃபுட் பிளாக் போட்டுக்கிட்டு இருந்தார். கடை கடையாக போய் சாப்பிட்டுட்டு இந்த கடையில் சாப்பிடுங்க அந்த கடையில் சாப்பிடுங்கன்னு அவரை பின்பற்றி, அதாவது முத முதல்ல பண்ணாருன்னொன்னே நிறைய பேர் அவரை போய் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன பண்ணார், இப்போ ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டார். அவர் என்ன பண்ணார்னா, அதாவது ஒரு அரசாங்கம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வருது, பொம்பளை பிள்ளைங்க வந்து அழிகிறாங்க, பொம்பளை பிள்ளைங்களை கருவிலேயே அழிக்கிறாங்க அப்படின்றதுக்கு. இது நம்ம தமிழ் சமுதாயம், நீங்கள் முதல்ல என்ன சொல்ல போனால் தமிழ் சமுதாயம் மட்டுமே நோக்கி இருக்கிற மாதிரியாவது பேசுங்க முதல்ல. அப்புறமா நீங்கள் இப்போ உலக இதுக்கெல்லாம் நீங்கள் அறம் சார்ந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு அதாவது கருவிலேயே அரிக்கிறாங்க அழிக்கிறாங்க குழந்தைய அப்படின்றதுக்காக பொம்பளை குழந்தைங்களை
ஒரு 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 லாஸ்ட்
Really nice topic.
அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு எண்பதுகளில் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க தமிழ்நாட்டு அளவில்.
Email இதுக்கு.
ஆனால் அவர் அவ்வளோ ஈஸியாக அதை என்ன பண்ணிட்டாரு, நான் இங்கே எடுத்தால் தானே அது பிரச்சனை, நான் வெளியில் போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியில் போய் எடுத்துகிட்டு வந்து அது ஒரு பெரிய ஒரு அவரோட சேனலில் ப்ரொமோட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் வேற ஒரு விஷயமும் பண்ணார்.
மணி நேரமா மைக் வச்சிருக்கேன், பேசதான் மாட்டேன்.
அதாவது அவர் எந்த விதத்துலையுமே மருத்துவம் சார்ந்து எந்த இதுவுமே பண்ணலை. அவர் போய் அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் தொப்புள் கடியை அறுக்கிற வேலையும் பண்ணார். இது வந்து அவரை பார்க்குற எவ்வளோ பேர் இருந்தாங்க. இது வந்து அவர் அவரை இதனால அது மூலியமா என்ன சொல்ல வர்றாரு, பணம் இருக்கிறவங்க போய் வெளிநாட்டில் பார்த்துட்டு வரலாம், ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு என்ன வேணாலும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
டாபிக்கை மாத்தி விடுறேன், இருங்க. இன்னும் ஒரே இருங்க.
இது இவர் மட்டும் பண்ணலை, இது தனி தனிப்பட்ட நபராக இவர்
இவர் பேச மாட்டாரா?
பேசியப்பா.
பண்ண தப்பு. இந்த சமுதாயத்துக்கு அவர் சொல்ல வந்தது என்னன்னா, ஆண் குழந்தை பெண் குழந்தை என்னன்றத எதுவுமே பார்க்கக்கூடாது ஸ்கேன் பண்ணின்னு சொல்லி சட்டம் போட்டு கொண்டு வந்ததை அவர் இங்கே வந்து இல்லை காசு பணம் இருந்தால் நீ வெளிநாட்டில் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தார்.
இந்த மாதிரி நிறைய விஷயம்.
அது ஒரு தப்பு.
இவங்க வளர்ந்து வர்றதுனால இவங்களை பார்த்து ஸ்கூல் படித்த என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி, அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சுன்னா இவங்க பண்ணுற மாதிரி அந்த பொண்ணு பண்ணிச்சு. பண்ணி கொஞ்சம் ட்ரெண்டிங் வந்துச்சுங்க சார். அந்த பொண்ணு வரவும் ஒரு பையன் மெசேஜ் பண்ணான். ஹாய் ஹாய்னு மெசேஜ் பண்ணி தவறான வழிக்கு இழுத்துட்டு போய் லவ் பண்ணி இந்த பொண்ணுகிட்ட இருந்து எவ்வளவோ பணம் மற்றும் எவ்வளவோ விஷயங்கள்லாம் வாங்கிட்டான் சார். வாங்கிட்டு சில மாதங்கள் தான், சில மாதங்கள் சில வருடங்கள் அந்த பொண்ணை யூஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை வேணாம்னு சொல்லி அந்த பொண்ணு இப்போ சூசைட் பண்ணிருச்சுங்க சார். மெயின் மேட்ரு சூசைட் பண்ணிருச்சு. அதுக்கு அவங்கள இழுத்துட்டு போறது காரணமே இவங்களை பார்த்து அவங்கள வளர்ந்து வராங்க சார். மெயின் பிரச்சனையை இவங்க செய்யறாங்க, நம்மளும் செய்வோம். இவங்க தூண்டுறாங்க, நம்மளும் செய்வோம். இல்லைன்னா இப்போ அந்த பொண்ணு உயிரோட இருந்திருக்கும், அந்த பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்காது. மெயின் பிரச்சனை அதான். இவங்க வளர்றதை பார்த்து அவங்க கெட்டு போறாங்க சார். மெயின் பிரச்சனை.
இல்ல, இவங்கெல்லாம் நீங்க பிரபலமானதுனால நிறைய சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துறீங்கன்னு சொல்றாங்களா?
ஆமாம் சார்.
என்ன பதில் சொல்றீங்க அதுக்கு?
ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சாரி. நீங்கள் சொல்கிற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறோம். அண்ட் ஆல்சோ இந்த மைக், இந்த டிவியில் தான் சார் இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைமாக இங்கே உட்காந்து இந்த மைக்கெல்லாம் பிடிச்சி பேசுறதே எனக்கு பெருமையாக இருக்குது சார். இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்த டிவியில் நாங்களும் வரோம்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதெல்லாம் அந்த சோஷியல் மீடியாவில் தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னா டெய்லி ஒரு வீடியோ போடுவேன் சார். இது மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ன வரைக்கும் ஒரு ஒன்றரை வருஷத்தில் ரெண்டாயிரம் வீடியோஸ் போட்டிருக்கேன் சார். லைக் என்னோட பிஸியாகவே இருக்கணும், அது மட்டும்தான் சார் மோட்டிவ். ஏன்னா லைக் ஒரு நாள் கண்டிப்பாக செத்துருவோம். ஸோ எல்லாருமே ஃப்ரீயாக இருந்தால் டெத்து பற்றி யோசிப்போம், நிறைய இமேஜின் பண்ணுவோம். ஸோ அதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன் சார்.
எஸ்பெஷலி அவங்க பேசும்போது அதை அவர்கள் தெரிந்து தான் பேசுகிறாங்க. அவர்கள் பேசுவது உண்மை இல்லைன்னு அவங்க தெரிந்து தான் பேசுகிறாங்க.
ம்.
அவங்க சிவாஜியோ சூர்யாவோ யாரோ இல்லைன்றது அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
ம். அவங்களுக்கு தெரியும்.
அப்படி பேசுவதால் தான் இன்றைக்கி அவங்க லைம் லைட்டில் இருக்கிறாங்க. அந்த வார்த்தையை அவர் சொல்லலைன்னா இன்றைக்கி அவர் உட்காந்துருக்க மாட்டார், இன்றைக்கி நம்ம கூப்பிட்டு பேசியிருக்க மாட்டோம்.
ம்.
அப்போ அவர் எது லைம் லைட்டில் வச்சிருக்கிறோ அதை அவர் பேசுகிறார். அதை நம்புவதும் நம்பாததும் நம்ம இஷ்டம். ஆனால் அது அவரே நம்பவில்லை என்பது தான் உண்மை
அவரும் நம்பல. ஆனா இத பேசினா கவனிக்கப்படுவாங்கறதுக்காக தான் அத அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னோட ஒப்பீனியன்.
ம்.
அப்படி இன்னொன்று, இது நல்லா இதை நல்ல ஒரு விஷயத்தை லேயரை புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
நம்ம நினைக்கிறோம் டேரெக்டாக பார்க்குறவங்க பார்க்கப்படுறவங்க இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். இதுக்கு நடுவில் சைலண்ட்டாக ஒரு லேயர் இருக்குது. ஒரு இன்ஃப்ளூயன்சர் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்கன்னா யார் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க, எந்த நிறுவனம் அவங்களை கூப்பிடுது, அந்த நிறுவனம் ஏன் இவங்களை கூப்பிடுது, அந்த நிறுவனத்துக்கான ஆதாயம் என்ன? ஒரு சேனல் கூப்பிட்டு அவர் இன்டர்வியூ எடுக்குது, ஏன் அவர் பெருசாக்குது? அதே சேனல் திரும்ப கூப்பிட்டு அவர் டவுன் ஆக்குது, ஏன் ஆக்குது? ரெண்டுமே கா ரெண்டுமே அவங்களுக்கு வியூஸ். அப்போ பார்க்குறவங்களும் சரி, இவங்க பார்க்குறாங்க அந்த சேனலில், அந்த சேனலில் இவங்க வராங்க, இவர் மேலே போகும்போதும் பார்க்குறாங்க அவங்க, இவர் டவுன் ஆகும்போது அவங்க பார்க்குறாங்க. இது ரெண்டுமே யாருக்கு பலனை கொடுக்குது? அப்போ சைலண்ட்டாக இங்கே ஒரு லேயர் இருக்குது.